முக்கியமான நாள். தமிழ் தேசிய அரசியலுக்கு இயக்கமாக இருந்து அரசியல் கட்சியாக தொடங்கி காலத்திலிருந்து அண்ணன் சீமானோடு தோளோடு தோள் என்று பெரும் புரட்சிகரமான பேராற்றல் மிக்க களப்பணி ஆற்றிய தமிழ் தேசிய போராளி அண்ணன் கடல்தீபன் அவர்களுடைய இந்த நான்காம் ஆண்டு நினைவு நாளிலே இங்கே கூடியிருக்கிறோம். இந்த தமிழுக்காக, தமிழ் தேசியத்துக்காக அரும்பாடுபட்ட போராளிகளில் முதன்மையான அண்ணன் கடல்தீபன் அவர்கள். அண்ணன் அவர்கள் கடலூர் மாவட்டமாக இருந்தாலும் அந்த அருகில் உள்ள குறைந்தது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் தன்னுடைய களப்பணியை ஒரு பொதுக்கூட்டம் போராட்டம்னாலும் இருசக்கர வாகனத்திலேயாவது வந்து அந்த நிகழ்வை நடத்தி கொடுக்கிற ஒரு அளப்பரிய ஒரு போராளி. அவரை அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பு உண்மையிலே இவர் இல்லை என்றது இந்த நான்கு ஆண்டு இந்த கொரோனா காலகட்டத்தில் அண்ணன் அவர்களை இருந்ததெல்லாம் ஜீர்ணிக்க முடியல. எவ்வளோ இந்த நாட்டில் அயோக்கியர்கள்லாம் வாழும்போது நல்ல ஒரு மனிதராகவும் தமிழ் தேசிய போராளியாகவும் பண்பாளராகவும் இருந்த பெருந்தகை மதிப்புக்குரிய அண்ணன் கடல்தீபன் அவர்களுடைய இந்த நினைவு நாளில் குவைத்து செந்தமிழ் பாசறை சார்பாக கூடி மதிப்புக்குரிய தமிழ் தேசிய போராளி அண்ணனுடைய நினைவு நாளை போற்றுகிற இந்த உன்னதமான நாளில் அண்ணனுக்கு நான்காம் ஆண்டு இந்த நினைவஞ்சலி செந்தமிழ் பாசறை செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம். அவர் கண்ட கனவு தமிழ் தேசிய அரசியல் படைக்க வேண்டும், ஒரு உன்னதமான அரசியல் மண்ணிலே உருவாக வேண்டும். இலங்கை தமிழர்கள் தொடர்ந்து இலங்கை சிங்கள இராணுவத்தால் மீனவர்கள் கைது செய்வதெல்லாம் பெரும் கொந்தளித்து போராட்டத்தை செய்வர். அண்ணனோடு பெரும் பலமாக நின்ற அண்ணன் கடல்தீபன் அவர்கள் உண்மையிலே அவருடைய கனவு இந்த தமிழ் தேசியம் வெற்றியடைந்த அதிகாரத்தை பெற வேண்டும். அவர் சுமந்த கனவை நம்மில் கையளித்திருக்கிறார். அந்த சுமந்த கனந்தவை ஏற்று நம்முடைய இலக்கு வென்றடை வரை உறுதியாக நின்று போராடுவோம். குவைத்து செந்தமிழ் பாசறை அண்ணனுடைய இந்த நினைவு நாளில் உறுதி ஏற்போம். நாங்கள் இந்த இலக்கை இருபத்தாறு தேர்தலில் வென்று முடித்து காட்டுவோம் என்று அண்ணனுக்கு நாம் இந்த நேரத்தில் உறுதியேற்று கடுமையாக போராடுவோம், களப்பணியாற்றுவோம். இந்த நினைவு நாளில் அண்ணன் அவர்களுக்கு குவைத் செந்தமிழ் சார்பாக செம்மாந்த வீர வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்துவதில் பெருமை கொள்கிறது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.